மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு என்று மறையாத எங்கள் மக்கள் திலகமே, கண்ணை விட்டு மறைந்தாலும் கனவை விட்டு மறையாத எங்கள் பொன்மனச் செம்மலே, புவியை விட்டு மறைந்தாலும் புகழை விட்டு மறையாத எங்கள் புரட்சி தலைவரே, உன்னுடைய நினைவு தினம் இன்று. ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பேர் இந்த மண்ணில் உதித்தாலும் உம்மை போல் மீண்டும் ஒருவர் பிறப்பதில்லை. எங்கள் உயிர் துடிப்பு உள்ளவரை உம்மை எங்கள் இதயம் என்று மறப்பதில்லை. முப்பிறவி கண்ட ஏழை பங்காளனே, யமதர்மனையும் வென்றுவிட்ட வெற்றி நாயகனே, துப்பாக்கி குண்டுகள் கூட தோற்று போனது உன்னிடத்தில். உன்னை வாழ்த்துவதற்கு வயதில்லை என்னிடத்தில். உயிரை காப்பாற்ற எத்தனை அறிஞர்கள் அயல்நாடு சென்றார்கள். புரட்சி தலைவா, நீ சென்ற அந்நாளில் தமிழகமே கதறி அழுதது. தாய்க்குலங்கள் உள்ளமெல்லாம் குமுறி துடித்தது. நீர் உயிர் பிழைத்து வர வேண்டும் என்று ஆலயங்களில் அழுதார்கள், தொழுதார்கள். எல்லை இல்லாத புகழை பெற்ற எங்கள் புரட்சி தலைவா, ஓயாத கடல் அலையை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் உழைத்த உழைப்பை. கண்ணுக்கு தெரியாத காற்றை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் பெற்ற புகழை. பூமிக்காக பொழிகின்ற மழையை கேட்டால் கூட அது சொல்லும் நீர் ஏழைக்காக அழுததை. புரட்சி புரட்சி என்று சொல்லி வறட்சியை ஒழித்தவரே, கொள்கை கொள்கை என்று சொல்லி கொள்ளையரை ஒழித்தவரே, லட்சியம் லட்சியம் என்று சொல்லி லஞ்சத்தை ஒழித்தவரே, நன்மை நன்மை என்று சொல்லி தீமையை ஒழித்தவரே, ஓராயிரம் ஆண்டுகளானாலும் ஓங்கி நிற்கிறது உமது புகழ். உமது பிரிவை கண்டு ஏங்கி நிற்கிறது இந்த ராஜபாளையம் ஆறுமுகத்தின் உயிர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் புருஷோத்தமன். நான் தீவிர mgr ரசிகர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையே மறந்து போகலாமா. அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன், நம்முடைய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை உருவாக்கினது புரட்சி தலைவர் அவர்கள் தான். அதற்காக அவருக்கு அந்த பெயரே வந்திருக்கிறது. அது எப்படி என்றால், puratchi thalaivar m g ramachandran மத்திய நிலையம் டு நியூ டெல்லி. இப்ப டெல்லியில இருந்து என்ன சொல்வாங்க, New Delhi to புரட்சி தலைவர் மத்திய நிலையம் Chennai. அதே மாதிரி ஆல் ஸ்டேட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பேரு எந்த தலைவருக்கும் வந்தது கிடையாது. இது நம்ம மோடிஜி அவர்களால் ஏற்கப்பட்டு நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவருக்கு உருவாக்கப்பட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன் பேர் புரட்சி தலைவர் m g ramachandran மத்திய நிலையம் என்ற பெயர் வந்ததனால் இவர் நீடோடி வாழ்க, நிரந்தர பேர் இருக்கும் இவருக்கு. இதுல வந்து எப்படி சொல்வது என்றால், உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொரு மனிதனும் உழைப்பினாலே உலகம் செழிப்பது நன்று, இதயம் என்பது ரோஜாவான நினைவே நறுமணமாகும், அங்கே இதயம் அன்பே என்னை அன்பே என்னை ஆளும், நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டு பாதை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
புரட்சித் தலைவரின் பாடல்கள் மூலம் வந்த பொன்மொழிகள். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. இது பாடல்களாக மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் வந்தால் மிகவும் நல்லது. மண்குடிசை வாசல் என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா. இதெல்லாம் வார்த்தையில் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலும் அனைவர் வாழ்விலும் ஏற்றம் கண்டிப்பாக வர வேண்டும். எல்லோருக்கும் ஆசைதான் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று. இதில் அரசாங்கம் சரியான முடிவை எடுக்க வேண்டும். புரட்சித் தலைவரின் பக்தர்கள்.
தென்னகத் திரைவானில் உழைப்பையும் தன்னம்பிக்கையும் கொண்டு பெரும் புகழ் பெற்றவர் புரட்சித் தலைவர் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி ஸ்ரீலங்காவில் உள்ள கண்டி நகரில் பிறந்தவர் மக்கள் திலகம் mgr.
தந்தை கோபாலமைந்தன் ஒரு நீதிபதி, தாயார் சத்யா. நல்ல வசதியுடன் வாழ்ந்த குடும்பம் கோபாலமைந்தனின் மரணத்துக்கு பிறகு வறுமையின் பிடியில் சிக்கிவிட்டது.
வேறு வழியின்றி பிழைப்பு தேடி தன் அன்பு அன்னை மற்றும் அண்ணன் எம் ஜி சக்கரபாணியுடன் தமிழ்நாட்டிற்கு வந்தார் தங்கத் தலைவர் mgr.
வேலை தேடி அலைந்த அவரை கலைத்தாய் அணைத்துக் கொண்டார். அப்பொழுது அவருக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்தவர் பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் காளி என் ரத்தினம்.
சினிமாவில் நடிக்க அந்த மன்னாதி மன்னன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வேதனை ததும்பும் அனுபவங்களாக முடிந்தன.
யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை, ஏன் இந்த நாடகம் என்றெல்லாம் உங்கள் மனம் புலம்பும். மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக ஓடும்.
சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்க சொல்லுவார் தளபதி, அணைக்க தவறும் என் மனச்சாட்சி.
உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி, எதற்காக, நடக்கலாமா, சரிதானா, இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன்.
ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன்.
மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரை மன்னராட்சியின் அக்கிரமத்திற்கு முடிவே இருக்காதென்று அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன், புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன்.
புரட்சி என்றதும் பயந்து விடாதீர்கள். இது ஆளை தீக்கும் ஆயுத புரட்சி அல்ல. அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு, கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை.
அறிவு பொருட்களை கத்தி எடுக்காத, ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது. கொல்லாதை போஷித்து மக்கள் குணத்தை மாற்றியது கொடுமை என்றது உங்களாட்சி.
பிடிபட்டேன் ஒரு நாள், உதைபட்டேன் சிறையில் வழிபட்டேன். நாடாளும் மன்னனாக பார்த்தாய் இப்போது. அவன் சிறையிலே இருந்த போது பாதாள தந்த பரிசுகள் சவுக்கடி சூடு பாரு சகோதரி. ஆறு தேட்டர்களில் வெளிவந்து சாதனை புரிந்தாள் மகாதேவி.
விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும்
மனம் வென்றிடும் தோட்டக்காரரிடம் மிரட்டல் வார்த்தைகளாடும்
பல வரட்டு கீதமும் பாடும் விதவிதமான பொய்களை வைத்து குரட்டு உலகமடா.
தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா. எந்த திசையிலும் எந்த கோலத்திலும் தமிழ் பட வசூல் நாயகன் மக்கள் திலகம் mgr. அந்த காலகட்டத்தினால் லட்சிய திரையீடாக நாடோடி மன்னன் வெளிவந்தது.
அரச குலத்தில் பிறந்தவர்களுக்கு அது பழக்கம். நான் சாதாரண குடியில் பிறந்தவன். பலமில்லாத மாடு, உழ முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி.
இவைகளை நாங்கள் விரும்புவதே இல்லை. அமைச்சரே, உங்கள் கட்டாயத்திற்காக நான் மன்னனாக இருக்க சம்மதிக்கிறேன். ஆனால் சட்டமேற்றும் அதிகாரம் அத்தனையும் என் கையில் தான் இருக்க வேண்டும்.
அதிகாரத்தை உன் கையில் தருவது ஆபத்து வீராங்கா. மக்களின் நிலை அறியாதவன் நானா நீங்களா அமைச்சரே? நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறவர்கள்.
நான் மக்களோடு இருந்து மாலையை கவனிக்கிறவன். வெளியிடத்தில் உள்ளே புகுந்துதான் என் உலகம் மாறியிருக்கிறது, என் உள்ளம் மாறுபடவில்லை.
இங்கிருந்து போக விரும்புவதெல்லாம் வெளியே மக்களுக்கு தொண்டு செய்யத்தான். அதை இங்கிருந்தே செய்ய முடிந்தால் தான் உங்கள் இஷ்டத்துக்கு இணங்குவேன். கொஞ்ச நாட்களில் பதவி இருந்தாலும் மக்களின் குறைகளை தீர்ப்பவன் தான் அறிவாளி.
அதிகாரத்தை என் கையில் ஒப்படைப்பதனால் சொல்லுங்கள், அடுத்த காரியத்தை கவனிக்கிறேன். இளம் பருவத்தில் இவர் பார்த்த ஆங்கில படமான நான் மன்னனானேன், அதாவது சாய்போக்கின் படம் தான் நாடோடி மன்னனாக வெளிவந்தது.
இரண்டு லட்சம் மக்கள் கூடி இருக்க மதுரையில் நடைபெற்ற நாடோடி மன்னன் வெற்றி விழாவில் புரட்சி தலைவரை பாராட்டி தங்கவாளை பரிசளித்தார் நாவலர் நெடுஞ்செழியன்.
முப்பது தேட்டர்களில் திரையூறி நூறு நாட்களை கண்டான் மதுரை வீரன். மன்னா, என் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கையை பல பல. ஒருவனை குற்றவாளி ஆக்கிவிடலாம்.
நிரபராதி என நிரூபிப்பதுதான் கடினம். இதுவரையிலும் என் வாழ்விலே கள்ளமில்லை, கபடி இல்லை, சூது இல்லை, சூழ்ச்சி இல்லை. இந்த பதவி நான் கேட்டு பெறவும் இல்லை. கூப்பிட்டு தந்தை என்பதற்காக நான் செய்வதெல்லாம் சரி என்று வாதிக்கவும் இல்லை.
புலிவேட்டையாடும் பொறுப்பேற்றேன். வழியிலே ஒரு புள்ளிமானை காப்பாற்ற வேண்டிய அவசியம் வந்தது. காப்பாற்ற வருவான், அந்த வரவில் கள்ளர்களோடு சம்பந்தப்படுத்துவோம் என்று காத்திருந்தார்கள் சிலர். யார் அந்த சிலர்? ஏன் இங்கு வந்தார்கள்? எவருக்கு ஆணை? மன்னா, கொஞ்சம் தலை நிமிர்ந்து பாருங்கள். இன்னும் விளக்கம் சொல்லத்தான் வேண்டுமா?
நான் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்கு முன் இந்த வழக்கை சிட்டி செய்வே திறமைசாலி என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அந்த திறமைதான் நீதிக்கு அடிப்படை என்றால் தாங்கள் தங்கள் இஷ்டம் போல் தீர்ப்பு கூறலாம். அதற்கு முன் ஒன்று, நாடு பயமில்லாமல் வாழ வேண்டும்.
பச்சை பயிர்கள் செழித்து வளரும் பாண்டிய மண்டலம் நீடூடி வாழ வேண்டும். திருமலை மன்னர் சீரும் சிறப்பும் பெற்று சுகந்தோங்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டவன் நான். பொறாமைக்காரரின் விஷ மூச்சிலே, சதிகாரர்கள் பின்புறம் இருந்து நடத்தும் தாக்குதலிலே நான் யார் என்ற கேள்வி மறைந்து
குற்ற கூண்டிலே நிற்க வேண்டிய கோலமான நிலை அறிந்திருக்கிறேன். நான் சாக வேண்டும் என்று தீர்ப்பளித்தாலும் சரி, அதற்காக நான் அஞ்சப் போவதில்லை.
ஆனால் கடைசி முறையாக கூறுகிறேன், நேற்றும் சரி இன்றும் சரி,
கள்ளர்களோடு எங்களுக்கு உறவும் இல்லை, மதுரை பேரரசுக்கு நாங்கள் துரோகம் நினைக்கவும் இல்லை.
ஏன் துரோகம் எங்கள் புரட்சி தலைவர் பரம்பரையிலேயே இல்லை.
நாங்க எங்க இருந்து வாரோம் அப்படின்னா திண்டுக்கல், அதாவது திண்டுக்கல் மனிதநேய மாணிக்கம் மக்கள் திலகம் mgr பக்தர்கள் குழு பக்தர்கள் அறக்கட்டளை.
என் பெயர் சுமதி கோவிந்தன், மதுரவாயல் தொகுதி, திருவள்ளூர் மத்திய மாவட்டம். ஒரு காலத்தில் வளமோடு இருந்து இன்னொரு காலத்தில் வாடிப்போக மரமல்ல நமது இயக்கம். இது காலத்தின் கட்டாயம். தேவை அறியாத தென்னாட்டு சிங்கம் பூக்களுக்கும் புன்னைக்கு தந்த புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல் அன்னமிட்ட கை எங்கள் தங்கம் சத்துண தந்த சரித்திர நாயகம் தோற்றுவித்த கழகம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பல எண்ணற்ற சாதனைகள் செய்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்துவிடும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த கருணாநிதிக்கு இதோ நான் இருக்கின்றேன், வங்க கடலிலே ஒருங்கிக் கொண்டு என் தங்கத் தலைவன் ஆட்சியை தமிழகத்தில் நான் மீண்டும் மலரச் செய்வேன் சூளையெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை கோட்டையில் பறக்கவிட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல எண்ணற்ற சாதனைகள், அம்மா மினி கிளினிக்கு மற்றும் சைக்கிளு, மடிக்கணினி, இப்படி பல எண்ணற்ற சாதனைகள் செய்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர் இறந்த பிறகும் ஒரு சாதனையை செய்து காட்டினார். அதுவே அம்மா உணவகம் என் இறப்பு அன்று கூட மூடக்கூடாது என்று ஒரு சாதனையை இறப்பு அன்று கூட செய்து காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் ஒரு வாரிசு அரசியல் அல்ல, ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சர் ஆகலாம் என்ற எடுத்துக்காட்டுக்கு எடப்பாடியார் அவர்களே எடுத்துக்காட்டு. திராவிட முன்னேற்ற கழகம் போல் வாரிசு அரசியல் இதில் கிடையாது. யார் உன்னால் சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சர் ஆகலாம். அதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு புரட்சித் தலைவர் mgr அவர்கள் சமாதியில் சபதம் ஏற்கிறேன்.
வணக்கம். ஆனா mgr சின்ன வயசுல இருந்து நாங்க அவரை ரொம்ப ரசித்து ரசித்து mgr படம், ஜெயலலிதா படம், ஆனா அவங்க எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. ஏழை மக்களுக்காக எங்களுக்கு ஆடு மாடு எல்லாமே எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. இந்த தினம் வந்து கிறிஸ்துமஸ் தினத்துல வந்து அவருக்கு விழா கொண்டாடுறதுக்காக இந்த தினம் நாங்க அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் படத்தை எங்க பார்த்தாலும் நாங்க ரசிக்குவோம். இன்னைக்கு நாளைக்கு கூட அவர் படத்தை தான் நாங்க ரசித்து ரசித்து பார்க்குவோம். நல்லா லைட்டுக்கெல்லாம் எங்களுக்கு நல்லா வசதி செஞ்சாரு. வீடுகளுக்கெல்லாம் மின் விளக்கு போட்டாரு. அந்த நினைவு இன்னும் எங்களுக்கு இருக்கு. எங்க போனாலும் சரி அவர் நினைவுல தான் நாங்க வாழ்றோங்க. மற்றவங்க எவ்வளவு சொன்னாலும் சரி அவர் நினைவுல சத்து உணவை கொண்டு வந்ததே அவர் தான். அன்னைக்கு இன்னைக்கும் நாளைக்கும் mgr படம்னா நாங்க எவ்வளவு மக்களை சேர்த்துன்னு வந்து அவர் நதிக்கு வரோம். அவர் எங்க இருந்தாலும் அவர் படத்தை வந்து நாங்க பார்த்து ரசித்து இன்னைக்கும் அவர் படத்தை நாங்க வாங்கி நான் வந்து பாரு அவரை ரசிக்க எனக்கு படம் கிடைக்கல. பாரிஸ்ல போய் நான் ஒவ்வொரு இடமா mgr படத்தை கேட்டு நான் வாங்கிட்டு வந்து வீட்டுல போட்டு தினம் தினம் அவருக்கு நான் நன்றி சொல்றேன். அவர் நல்லா இருந்தா எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஆனா அதே மாதிரி ஜெயலலிதாவும் நாங்க ரசிக்கிறோம். நன்றி.
சின்ன வயசுலேருந்து mgr பக்தன் நான். விவரம் தெரிந்தாலேருந்து அவர் ரசிகன் நான்.
எந்த தேட்டரில் படம் போட்டாலும் அவர் படம் பார்க்காம விட்றதில்ல. முதல் முதல் டிக்கெட்டாக நான் இருப்பேன். நான் அங்கே ஏழைங்களுக்கு நல்ல உதவி பண்ணிக்கிறாரு. சாப்பாடு வசதியெல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. படிக்கிற பசங்களுக்கு நல்ல வசதி, புக்கு, ஸ்லேட்டு அது மாதிரி வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறாரு. கால் செருப்புலேருந்து எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துக்கிறாரு அவர். அவர் பா எ எந்த தேட்டரில் படம் போட்டாலும் பார்க்காம விட்றதில்ல. உடனே போய் பார்த்துட்டு வந்துடுவேன் நான். அவர் சாப்பாட்டு விஷயத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருன்னு எனக்கு த தெரியும் எனக்கு. அவர் கட்சி திரும்ப வரணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
ஐயா வணக்கம். நான் சின்ன வயசுலேருந்து mgr ரசிகர். அடுத்தது எடப்பாடி தான் வரணும்னு அனைவருக்கும் விருப்பம். டிஎம்கே வந்து இப்போவே தோற்று போன மாதிரி தான் அர்த்தம். அப்புறம் நான் வேறு மகளிர் அணி துணைத் தலைவியாக இருக்கிறேன் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு. எடப்பாடி அண்ணன் தான் ஆட்சிக்கு வரணும். டிஎம்கேல வெத்து வேட்டு.
நாங்கள் வந்து எம்ஜிஆரோட ரசிகர். அவர் சினிமாவில் நடிக்கும்போது, அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பிக்கும்போது எம்ஜிஆரோட தொண்டர். அவர் மறைஞ்சதுக்கப்புறம் இப்போ எம்ஜிஆரோட பக்தராக இருக்கேன். முதல்ல எம்ஜிஆரோட ரசிகர் அப்படின்னா எனக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு. தலைவர் ஆட்சியில் தான் முத முதல்ல பெண்கள் போலீஸ் இதுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் தலைவர் ஆட்சியில் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் லேடி மகளிரை கொண்டு வந்தார். தலைவர் ஆட்சியில் தான் தன்னறிவு திட்டம், தலைவர் ஆட்சியில் தான் மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே தலைவர் ஆட்சியில் தான் வந்தது. அதாவது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னக்கூட்டி எப்படி நம்ம வா வாழ நல்ல மக்கள் வாழணுங்கிறதுக்காக அவரே முன்னக்கூட்டியே இந்த சத்துணவு திட்டம், அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அப்போவே அவர் கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம tamilnadu வந்து இவ்வளவு சுபிட்சமாக இருக்குது.